වර්තමාන රජය
தற்போதைய அரசாங்கம் பலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுக்கின்ற அமைப்பு. எனினும் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் முழுமையாக மாற்றமடைந்துள்ளதை காண்கின்றோம். பலஸ்தீன மக்களுக்கான போராட்டத்தில் ஈடுபடுகின்றமை மற்றும் அவர்களுக்கான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான ஆர்வம், அர்ப்பணிப்பும் மிக குறைந்த நிலையில் காணப்படுகின்றது. தற்போது முழு உலகமும் இஸ்ரேலுடனான தொடர்பினை துண்டிக்க ஆரம்பித்துள்ளன. இஸ்ரேலை தடை செய்ய வேண்டும் என்ற பேச்சு எழ ஆரம்பித்துள்ளது. எனினும் எமது அரசாங்கம் இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி நாட்டுக்கு வர அனுமதிக்கின்றது. எனினும் இதனை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
අපි කවුරුවත් කොහොමවත් පිළිගන්න බැරි දෙයක්.
ප්‍රසිද්ධියේ අපි
நாட்டின் சட்டங்களுக்கு மாறாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல்கள் வர்த்தக நிலையங்களை நிறுவி முன்னெடுத்து செல்கின்றனர். இதற்கு தற்போதைய அரசாங்கம் தெரிந்தோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரவளித்து வருகின்றது. அமெரிக்காவின் விருப்பத்துக்கு இணங்கவே இந்த அரசாங்கம் செயற்படுகின்றமையை நாம் அறிவோம்.
මේ රජයත් කටයුතු කරනවා කියන එක අපි දකිනවා.
ஒரு கட்சியாக இஸ்ரேலும் பலஸ்தீனமும் இரண்டு நாடுகளாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என ஏற்றுக்கொள்கின்றோம். மேற்கத்தைய உலகமும் அதற்கேற்ப செயற்படும் என நாங்கள் நம்புகின்றோம். இங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ள அமைப்பிற்கு எனது முழு ஆதரவையும் தெரிவிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன்.
මේ අවස්ථාවේදී ප්‍රකාශ කරන්න කැමතියි.